அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி வந்தனம். சுத்த சன்மார்க்கிகள்னு சொல்லிக்கிட்டு மேடைதோறும் ஏறி வள்ளலாரோட கருத்துக்களை மைக்கெல்லாமே ஓங்கி பேசக்கூடிய எத்தனையோ மேடை பேச்சாளர்கள், சுத்த சன்மார்க்கிகள் என்று சொல்லக்கூடிய மேடை பேச்சாளர்கள், அவர்களுடைய வார்த்தைகள் எந்த அளவுக்கு உண்மை அல்லது எந்த அளவுக்கு உள்வாங்கி வள்ளலாருடைய அந்த சுத்த சன்மார்க்க கொள்கையில் ஈடுபட்டவங்க அப்படின்றதுக்கு இப்போ நடந்து கொண்டு இருக்கின்ற இந்த ஒரு வடலூர் பெருவழி போராட்டம் இதெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டுறது நமக்கு ஒரு உண்மையை வெளிப்படுத்துது. இந்த மேடை பேச்சாளர்கள் எல்லாமே ஓரளவுக்கு, எல்லாரும் சொல்லலை, ஒரு சிலரை தவிர்த்து மற்றவங்க எல்லாருமே அந்த விருதுகளுக்காகவும் பணத்துக்காகவும் தங்களுடைய தலையை தாழ்த்திக்கிறவங்க எந்த அளவுக்கு சுத்த சன்மார்க்கவாதிகளாக இருக்க முடியும்? விருதுக்காக தங்களை வந்து விற்கிறவங்க, தங்களை அடமானம் வைக்கிறவங்க நிச்சயமாக சுத்த சன்மார்க்கிகளாக இருக்க முடியாது. வள்ளலாருடைய கருத்துக்களை கொள்கைகளை பேசுறதுக்கும் இவங்களுக்கு அருகதை இல்லை. காலத்தால் இவங்கெல்லாம் தங்களுடைய தவறுகளை உணர்ந்து திருந்தணும் அல்லது சன்மார்க்கத்தை விட்டு விலகணும். அவங்கள அழைச்சி விருது கொடுத்து அவங்களுக்கு பொன்னாடை போர்த்து அவங்களுக்கு பணம் முடிப்பு கொடுக்குற அந்த நிலையும் மாறணும். இல்லைன்னா சுத்த சன்மார்க்கம் இனி வளர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. சாதாரண உலகியல் தரத்தில் இன்றைக்கு சுத்த சன்மார்க்கம் கொண்டு போய் மேடை பேச்சுகளில் நிகழ்கிற செய்திகளை பார்க்குறப்ப மனம் வருந்தது. வள்ளல் பெருமான் இதுக்கு ஒரு வழி காட்டணும், இந்த செயலுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு அவர் திருவடி பணிந்து வணங்குகின்றோம்.
அஞ்சாதே நெஞ்சே அஞ்சாதே, அஞ்சாதே நெஞ்சே அஞ்சாதே, அஞ்சாதே நெஞ்சே அஞ்சாதே. வஞ்சமில்லார் நாம் வருந்திதில்ல போதே அஞ்சல் என்பார் இதோ அம்பலத்திருக்கின்றார். அஞ்சாதே நெஞ்சே அஞ்சாதே.